உங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல முழு கவனமும் செலுத்தி நல்லா சிறப்பா கத்துக்கணும். இப்ப இங்க வந்து நிறைய business ஆண்டர்பிரினர்ஸா வர்றேன்னு சொல்றீங்க. ஆண்டர்பிரினர் அப்படின்னு சொன்னாலே ரிஸ்க் டேக்கிங் மைண்ட் இருக்கணும். அதுக்கு உண்டான பொருளாதார சுதந்திரம் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து மேல ஏறி வந்துட்டோம்னா அது ஓஹோன்னு ஆயிடும். கொஞ்சம் ஒரு மாதிரி சிரமப்பட்டா அதை தாங்கக்கூடிய சக்தி உங்க குடும்பத்திலையும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் நீங்க உருவாக்கணும். அதுக்கப்புறம் இந்த வியாபாரத்தை எவ்வளவு சிறப்பா செய்ய முடியுமோ, ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு, வானமே தான் எல்லை. ஆனா நமக்கு தெரியணும், சரியா பண்ணா தெரியணும். இப்ப நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா ஈஸியா இருக்கிறத பண்றாங்க. நாங்க ஈஸியா இருக்கிறத பண்ண மாட்டோம், ரைட்டா இருக்கிறத பண்ணுவோம். ஈஸியா இருக்கிறதுக்கும் ரைட்டா இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க ரைட்டா இருக்கிறத பண்ணீங்கன்னா அதையும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார அந்த ஸ்ட்ராட்டஜி, எஸ்ஓபி, இந்த மாதிரி நிறைய நீங்க உங்களை தகுதி உடையவர்களா ஆக்கி கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜா நீங்க மாறினீங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் தான் ஸ்கேல பண்ணணும். அதை விடுத்துட்டு எடுத்த எடுப்புலயே நான் போறேன், நான் ஸ்கேல்ல பண்ண போறேன், அதாவது ரிஸ்க் டேக்கிங்கிறது வந்து கால்குலேட்டிவ் ரிஸ்க்ல தான் இருக்கணும். அளவுக்கு அதிகமான ரிஸ்க நீங்க ஃபேஸ் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுரும்.